தினமும் காலையில் இதை குடிங்க, தொப்பை காணாமல் போகும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சம் சீரகம், 2 துண்டு பட்டை, துருவிய இஞ்சி மற்றும் சிறிது கிராம்பு சேர்த்து நன்கு கொதிக்க விட வேண்டும். இந்த நீர் பாதியாக குறையும் வரை கொதிக்க விட வேண்டும். பிறகு அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து பருக வேண்டும். இந்த கலவையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள கொழுப்பு குறைந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அன்னாசி பழ தோல்களை தூக்கி எறிய வேண்டாம். அன்னாசி பழ தோல், இஞ்சி மற்றும் இலவங்கப்பட்டை ஆகியவற்றை தண்ணீரில் சேர்த்து 15 நிமிடங்கள் கொதிக்க வைத்து வடிகட்டி ஒரு நாளைக்கு 2 கப் காலை மற்றும் மாலை குடித்தால் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கவும், வயிற்று உப்புசத்தை குறைக்கவும், தொப்பையை தட்டையாக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்தவும் உதவும். இது இயற்கையாகவே இனிப்பாக இருப்பதால் இனிப்பு சாப்பிடும் ஆசையையும் குறைக்கும்.